அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு 60 கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்ததில்லை. எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்குது. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
மந்திரம் கற்றுக்கொள்ள விரும்பும் ஒவ்வொருவரும் இந்த பதிவினை மந்திர சித்தி குருவின் மந்திரோபதேசம் மந்திர தீட்சை என்னும் இந்த வீடியோவையும் குருவாக்கு தீட்சை விளக்கம் என்னும் வீடியோவையும் நீங்கள் பார்த்ததற்கு பிறகு தெளிவடைந்த பின்னர் என்னை தொடர்பு கொள்ளவும். பல தேவதைகளோடு ஒப்பிடும்போது மாடன் மந்திரம் மிகவும் சிறப்பானது, இலகுவாக சித்தி அடையக்கூடியது. ஆனால் ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், மாடன் இவ்வுலகில் அவதரித்தது தேவர்களின் கோரிக்கைக்கு அமைவாக பரமசிவனால் படைக்கப்பட்டவரே மாடன். அது ஏனென்றால் பூலோகத்தில் மந்திரவாதிகளின் அட்டூழியங்களும் அநியாயங்களும் தர்மம் மீறிய செயல்களும் அதிகரித்ததனால் தேவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி பரமசிவனை பிரார்த்தித்து இதற்கொரு முடிவு கட்ட வேண்டும் என்று கூறியதன் காரணமாகவே மாடன் படைக்கப்பட்டார். மாடன் மந்திரவாதிகளை தன் கட்டுக்குள் கொண்டு வந்து அவர்களை கட்டுப்படுத்தி அவர்களின் மந்திர சித்தி அநியாயம் செய்பவர்களிலும் தர்மம் மீறி நடப்பவர்களிலும் மந்திர சித்திகளை அழித்து அவர்களை ஒடுக்கி அவர்களுக்கு மோட்சம் கொடுப்பதே மாடனின் படைப்பின் ரகசியம். இதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் மாடன் உங்களுக்கு வேகமாக சித்திகளை தந்து செய்வார். நீங்கள் அதர்மத்தோடு தர்மம் மீறி நடக்கும்போது அதற்கேற்றாற்போல உங்களையும் கொண்டு சென்று கஷ்டத்தில் வீழ்த்தி உங்கள் மந்திர சித்திகளை தந்திரமாக செயற்பட்டு அழிப்பதில் மாடன் மிகவும் கெட்டிக்காரன். இதை தெரிந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் உங்கள் மந்திர சித்திகளை அழித்து உங்களுக்கும் உங்களையும் ஒடுக்கி சரியான பாதையில் கொண்டு சென்று மோட்சமடைய வைப்பார். இதில் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். மந்திரவாதிகள் ஒவ்வொருவரும் எடுக்கும்போது மாடனை எடுத்து நீங்கள் பணத்துக்காகவோ அல்லது வேறு ஏதும் அதர்மமான தேவைக்கு பயன்படுத்தினால் அவர் அப்பொழுது செய்வது போல் இருக்கும். அதற்கப்பால் அவர் உங்களை ஒடுக்கி ஏதோ ஒரு காரியத்தில் அவர் அப்படியே உங்களை ஒடுக்கி உங்களின் மந்திர சித்தியை முற்றாக இல்லாமல் ஆக்கும் அளவுக்கு செய்து உங்களுக்கு மோட்சத்தை நல்குவார் அல்லது மரணத்தை வழங்குவார். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முற்று முழுதாக உங்கள் மந்திர சித்தி அழிந்துவிடும். இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு மாட உபாசனை செய்பவர்கள் கவனமாக செய்யுங்கள். ஏனென்றால் அவரின் பிறப்பின் ரகசியமே, மீண்டும் சொல்கிறேன், மந்திரவாதிகள், அதர்மமான மந்திரவாதிகளை அழிப்பது ஆகும். இதை ஞாபகம் வைத்துக்கொண்டு செய்யுங்கள். இந்த மந்திரம் எதிரிகளை, உங்கள் சத்துருக்களை கைகால் முடங்கும், ஒரு கை ஒரு கால் முடங்கும். கடுமையான பிரயோகம், மாடனின் பிரயோகம் கடுமையான பிரயோகம். மாடன் எந்த ஒரு ஈவிரக்கமும் பாராமல் செய்யக்கூடிய ஒரு தெய்வம்தான். எதையும் எதிர்பார்க்க முடியாது. சுடலையில் இருப்பவர் அவர், பிணந்தின்னுவர். இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செய்யுங்கள். நீங்கள் எந்த தெய்வத்தை எடுக்கின்றீர்களோ அதுபோலதான் உங்கள் குலம் அமையும், உங்கள் வம்சம் அமையும். இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். மாடனை கொண்டு காவல் செய்யலாம், ஆனால் அதற்கேற்றாற்போல்தான் சுடலையில் இருப்பவர். அவருக்கு பிரியமான இடம் சுடலையில் இருப்பது. இதை தெரிந்து கொண்டு செய்யுங்கள். பிறகு நீங்கள் காவலை வைத்துவிட்டு எங்கள் வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. பணம் பொருள் எல்லாம் வந்து சேரும். பணம் பொருள் நண்பர்கள் எல்லாம் வருவார்கள். ஆனாலும் ஏதோ ஒரு குறை இருக்கும். இதை ஞாபகமாக வைத்துக்கொண்டு செய்யுங்கள். கவனமாக செய்யுங்கள். இந்த பிரயோகம் சிறப்பானது. ஆனால் நீங்கள் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் அதர்மக்காரருக்காகவும் இந்த பிரயோகத்தை பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக எவ்வாறான அதர்மக்காரர் என்றால், பெண்களை கெடுப்பவர், கற்பழிப்பவர், பல பெண்களை அநியாயமாக்குபவர், பல அதர்மங்கள் பதவிகளில் இருந்து கொண்டு பல அதர்மங்களை செய்பவர், கீழ்நிலையில் இருப்பவர்களை காலால் மிதிக்கும் அளவுக்கு உதைக்கும் அளவுக்கு அதர்மம் செய்பவர், மரியாதை குறைவாக நடத்துபவர், இவ்வாறானவர்களுக்கு செய்யுங்கள்.
கடுமையாக வட்டி போட்டு ரவுடித்தனம் செய்து இவ்வாறு ஊர்களுக்குள் அட்டகாசம் செய்பவர்களுக்கு நீங்கள் செய்யுங்கள். பெண்களை விபச்சாரத்துக்கு தள்ளுபவர்கள், பெண்களை கடத்துபவர்கள், சிறு பிள்ளைகளை கடத்துபவர்கள், இவர்களுக்கு செய்து முடக்குங்கள். அல்லது அதிக அதிக வட்டிக்கு கொடுத்து அந்த குடும்பங்களை இல்லாமல் ஆக்குபவர்கள், நிலங்களை அபகரித்து கொண்டு மீண்டும் அவர்களுக்கு திரும்பி கொடுக்காமல் அவர்களை அழிப்பதற்கு நிற்பவர்கள், இப்படியானவர்களை பெண்களிலும் இருக்கிறார்கள். அடாவடித்தனம் செய்யும் பெண்கள், கடுமையாக ஆண்களை ஏமாற்றுபவர்கள், இவ்வாறானவர்களுக்கு நீங்கள் இம்மாடன் பிரயோகத்தை செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஐயும் அதிர ஓரவி போடு வீரா அல்லதோ கொள்ளு புவி வீரா நச்சுப்பல் மொட்டையா நிருமாணி உதிரமோக கால பிணந்தின்னி மாடா ஒரு காலை முடக்கு ஒரு கையை முடக்கு என் சத்திராதி இன்னார். இன்னார் என்றால் இப்போ ஒரு ஆணுக்கு செய்வதாக இருந்தால் அவரின் தந்தை பெயர் இதை போட்டுக்கொண்டு அவரின் மகன் பெயரை போடுங்கள். பெண்ணுக்கு செய்வதாக இருந்தால் தாய் பெயரை போட்டு அவரின் மகள் பெயரை போட்டுக்கொள்ளுங்கள். இன்னாரி வயிற்றுக்குள் புகுந்து 9 வாசலையும் ஓடி அடைத்து முன்னும் பின்னும் புரண்டு பிரிந்து பெருவயிறு கொண்டு போக தீயற தீயற நசியற நசியற ஓம் பச்சை வீரா நசி நசி சிவா. மந்திரம் நீங்கள் சொல்லும் பொழுது இவ்வாறு மெதுவாக கூறிக்கொண்டு இருக்க முடியாது. ஓம் ஐயும் மதுர ஓராவி போடு போடு வீரா அல்லதோர் கொல்லு புவி வீரா நச்சுப்பல் மொட்டையா நிருமாணி உதிரமோக கால பிணந்தின்னி மாடா ஒரு காலை முடக்கு ஒரு கையை முடக்கு, இப்படி வேகமாக சொல்ல வேண்டும். நல்ல வேகமாக சொல்ல வேண்டும். மந்திரம் மெதுவாக எல்லாம் கூறிக்கொண்டிருக்கப்படாது. அதனால் நீங்கள் மந்திரத்தை சித்தி செய்யும் முன் முதல் நன்றாக பாடமாக்கிக் கொள்ளுங்கள். ஓம் ஐயும் மதுர என்று வேகமாக சொல்ல வேண்டும். வேகமாக, எவ்வளவு வேகமாக சொல்ல வேண்டுமோ அவ்வளவு வேகமாக மந்திரங்களை சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் கொஞ்சம் உக்கிரமாக இவ்வாறான மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். உச்சிரமாக உச்சரிக்க வேண்டும். இப்போ தீயற தீயற நசியற நசியற இப்படி வேகமாக உக்கிரமாகவும் நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லித்தான் செய்ய வேண்டும். இதற்கு நீங்கள் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற காலங்களில் இதற்கு பூசை தொடங்கலாம். இரவு பூசையாகத்தான் செய்ய வேண்டும். தேய்பிறையாக இருந்தால் மிகவும் நல்லது. அட்டமியில் தொடங்கினால் இன்னும் நல்லது.
நல்ல பிரயோகம், வேகமாக சித்தி தரும். நீங்கள் ஒரு நாளுக்கு 108 படி நீங்கள் இதனை ஒரு 10 நாள் செய்தால் சித்தியாகிவிடும். முடிந்தவர் இரவு பூசையாகத்தான் செய்ய வேண்டும். இயன்றவரை நன்றாக செய்ய வேண்டும். இப்பூசையை நீங்கள் செய்யும்போது மாடன் அங்கம்படாத மந்திரமும் மாடன் திசை கட்டும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அல்லது பேச்சு திசை கட்டு உடல் கட்டு செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறான பிரயோகங்களுக்கு இவ்வாறான உடல் கட்டுகள், கடுமையான பலப்பான உடல் கட்டுகள் செய்து கொண்டுதான் செய்ய வேண்டும். பிரயோகத்திற்கு நீங்கள் 108 உரு கொடுத்து பிரயோகம் செய்யலாம். இதற்கு படையலாக சாராயம், இறைச்சி, அர்ச்சனைக்கு எருக்கம்பூவை பாவிக்க வேண்டும். வெத்திலை பாக்கு வையுங்கள், தட்சிணை வையுங்கள். மற்றபடி நீங்கள் சாராயமும் இறைச்சியும் வைக்கலாம். இறைச்சி மாட்டிறைச்சி வைக்கலாம், கோழி இறைச்சி வைக்கலாம். சுட்டு வைக்க வேண்டும். மாடனை நீங்கள் சரியான முறையில் செய்ய வேண்டுமாக இருந்தால் பூசை முடித்ததும் சுடலையில் ஒரு கிடா, கருத்த கிடாய் ஒன்று, கிடா ஆடு பலி கொடுக்க வேண்டும். பலி கொடுத்து இவ்வளவும் நீங்கள் அமாவாசையில் தேய்பிறையில் செய்து அமாவாசை என்று பலி கொடுத்தால் மிகவும் சிறப்பாக இப்பிரயோகம் வேலை செய்யும். அதற்கேற்றால் போல நீங்கள் நாட்களை கணக்கெடுத்து செய்ய வேண்டும். அமாவாசை வரும் நாளில் நீங்கள் 10வது நாள் பூசை முடிக்க வேண்டும், இரவு பூசை முடிக்க வேண்டும். முடித்ததுக்கு பிறகு கொண்டு போய் செய்யலாம். 1008 உருப்படி நீங்கள் கொடுப்பீர்களாக இருந்தால் ஒருவருக்கு செய்தால் ஒருவரை 8 நாளில் படுக்கையில் போடும். 5ஆம் நாள் தொடங்கும், 8 நாளில் படுக்கையில் போடும். கைகால் இழுத்து விடும். பல வேலைகளை செய்யும். நீங்கள் கைகால் இழுத்து விடும் என்பதற்கில்லை, அனுபவத்தில் விபத்துகளை உண்டு பண்ணும், விபத்துகளை உண்டு பண்ணும். மாடு குறுக்கால் பாயும். இவ்வாறு இந்த மாடன் மந்திரம் சித்தியானதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் சாராயம் இறைச்சி வைத்து நீங்கள் பூசை செய்ய வேண்டும். சுட்ட இறைச்சி வைக்கலாம், வைத்து மாட்டிறைச்சி வைத்தால் சிறப்பானது. வைத்து பூசை செய்யும் பொழுது இறுதி நாளில் உங்கள் 10வது நாள் நீங்கள் பூசை முடித்து உறக்கத்துக்கு போனதுக்கு பிறகு, பூசையெல்லாம் முடித்ததுக்கு பிறகு, நீங்கள் நித்திரை செய்வதற்கு போன பிறகு உங்கள் உறக்கத்தில் உங்கள் ஆத்மாவுக்கு மாடன் தென்படுவார். மாட்டு உருவமாகவோ அல்லது மாட்டு முகம் உடைய ஒருவராகவோ அவர் உங்களுக்கு தென்படுவார். நிச்சயமாக தென்படுவார். அனுபவத்தில் கண்ட உண்மை. இதுபோல இந்த ஏவல் செய்தாலும் பல விடயங்கள் நடக்கும். அதை பார்ப்போம். இப்பொழுது இதற்குரிய யந்திரத்தை பார்ப்போம். இதுதான் ஜந்திரம். இந்த யந்திரத்தை நீங்கள் எதிரியின் காலடி மண்ணில் அல்லது நீங்கள் ஒரு காரிய தகட்டில் வரைந்து கொள்ளலாம். எதிரியின் காலடி மண் கிடைத்தால் காலடி மண்ணில் எடுத்து அதில் வரைந்து கொள்ளலாம். அல்லது காரியத்தகட்டில் வரைந்து கொள்ளலாம். இதை எவ்வாறு இன்னும் பல விடயங்களில் எப்படி பிரயோகிப்பது என்பதை நான் ரகசியமாக வைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் சரியாக தேவையற்றவர்களுக்கு இதனை பயன்படுத்தினால், அப்பாவிகளுக்கு பயன்படுத்தினால் அது உங்களுக்கு மிகவும் பாரதூரமான விளைவை ஏற்படும். அதனால் என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு இதன் முழு ரகசியத்தையும் அறிய தருவேன். சத்திய வாக்குடன் தான் அறிய தருவேன். அதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது, உங்களுக்கும் ஏற்படாது. ஏனென்றால் இதில் தேவையற்ற முறையில் நீங்கள் இதை பயன்படுத்தினால் பல விளைவுகள் ஏற்படும். இதற்குள் எங்கு பெயரிட வேண்டும், இதை எவ்வாறு கொண்டு போய் என்ன செய்வது என்பதற்கான ரகசியங்களை நான் உங்களுக்கு முறையாக கற்றுக்கொள்பவர்களுக்கு நான் உங்களுக்கு கூறுவேன். மற்றும்படி இதை கூறினால் அது பல விளைவுகளை ஏற்படுத்திவிடும். எனக்கு எல்லாவற்றையும் மறைக்காமல் கூறுவதற்கு விருப்பம்தான். ஆனாலும் சில மந்திரவாதிகளிடம் இருக்கும் அவர்களின் மாணவர்களே எனக்கு என்னை தொடர்பு கொண்டு கூறுகிறார்கள், எல்லா ரகசியமும் இப்படி போடார்கள், எனது குரு இவ்வாறு செய்கிறார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அதனால் தான் நான் மறைக்க வேண்டியிருக்கிறது. இது அனுபவத்தில் கண்ட மிகவும் கடுமையான பிரயோகம், பாரதூரமான ஒரு பிரயோகம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னை தொடர்பு கொண்டு மாணவராக இணைந்து இந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். இன்னும் பல ரகசியங்கள் இருக்கின்றன, நீங்கள் இணைந்து அவற்றையும் கற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக இவ்வாறான பிரயோகங்கள் செய்யும் பொழுது மாடன் உடல்கட்டு, பேச்சு உடல்கட்டு போன்றவற்றை அங்கம் படாது இருக்கும் முறை என்று ரகசிய முறைகளுக்கு தேசிக்காய் மந்திரித்து உங்கள் மடியில் வைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. இவ்வாறான பல பிரயோகங்கள், ஒரு யந்திரம் இருக்கிறது, அதை செய்து நீங்கள் மாலையாக அணிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான முறைகள் இருக்கின்றன. வட்டமிட்டு செய்யும், நூல் கட்டி செய்யும் முறைகள் என்று இருக்கின்றன. இவ்வாறான மந்திரங்களுக்கு கோயிலை வாயில் வைத்துக்கொண்டு உச்சரிக்கும் தன்மை என்றெல்லாம் இருக்கிறது. அதனால் நீங்கள் சரியான முறையில் குருமுறையாக இவைகளை கற்றுக்கொள்வதே சிறந்தது. இதை நீங்கள் அறிவுக்காக நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறான முறைகள் எல்லாம் இருக்கின்றன என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் பிழையாக பயன்படுத்தி விடுவார்கள். சில வேளைகளில் உங்களுக்கு எதிராகவே இதை பயன்படுத்தக்கூடும். அதனால்தான் நான் இவ்வாறான பிரயோகங்களை கொடுக்கும் பொழுது அவர்களை மாணவராக இணைத்து அவர்களுக்கு சரியான முறையில் நீதி நியாயங்களை கூறிய பின் இவற்றை கற்றுக் கொடுக்கிறேன். எப்பொழுதும் சுயநலவாதிகளுக்கும் அதர்மக்காரருக்கும் கஞ்சர்களுக்கும் எனது மந்திரங்கள் சித்திக்காத அழிவியே தரும். இது சிவன் மீது ஆணை. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், இன்னும் பலருக்கு இதை பகிருங்கள். நீங்கள் பெல் பட்டினையும் அழுத்தி விடுங்கள். பல விடயங்களை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.